Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு காணப்பயிறு ரசம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் காணப்பயிரை நல்லா ஒரே ஒரு தக்காளி மட்டும் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அந்த பயிரே வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஒரே ஒரு தக்காளி மட்டும் போட்டு அந்த தண்ணி வந்து ரசத்துக்கும் இந்த வந்து கடையல் பண்ண போகிறேன். ஈஸியாக எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்போ நான் இது நல்லா ஆறின பிறகு மிக்சியில் போட்டு அடிச்சுக்குவேன். அடிச்சுட்டு என்ன பண்ணுறேன்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். காணப்பயிர் ரசத்துக்கு நம்ம காணப்பயிரை வேக வச்சதை வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதோட 2 வத்தல், பெருங்காயத்தூள், கொஞ்சோண்டு பச்சை மிளகா, சீரகம், மிளகு, உப்பு, பூண்டு, இது எல்லாத்தையுமே நம்ம ஒட்டுக்கா போட்டு அரைச்சிடலாம். இதோட ஒரு தக்காளியும் நல்லா பழுத்த தக்காளியும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா அரைச்சிட்டு காமிக்கிறேன். இப்போ இதை அரைச்சாச்சு. நான் இந்த மிக்சியிலேயே வந்து போடுறேன். இதில் கொஞ்சமாக வந்து மல்லித்தூள் போட்டுக்கணும். ஏன்னா மல்லித்தூள் போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். இதோடு சேர்த்து நல்லா இந்த காணப்பயிர் வேக வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியும் நல்லா ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதோடையே கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டுட்டு இப்போ நம்ம தாளிப்பு மட்டும் செஞ்சிடலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து இப்போ தண்ணி ஊற்றிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ ரசத்தை தாளிச்சுக்கலாம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடுகு வெந்தயம் மட்டும் போட்டுக்கலாம். இதுக்கு ரொம்ப பெருங்காயம் போடாதீங்க, வெடிக்கட்டும். இதோட ரெண்டே ரெண்டு வெங்காயம் மட்டும் போட்டு தாளிங்க, சூப்பராக இருக்கும் வாசமாக. என்னடா ரசத்துக்கு போய் வெங்காயம் போட்டு தாளிக்கிறாங்கன்னு பார்க்காதீங்க, நல்லா வாசமாகவும் மணமாகவும் இருக்கும். இப்போ நம்ம கூட்டி வச்சுருக்கோம்ல, இந்த ரசத்தை தூக்கி ஊற்றிக்கலாம். என்னடா இந்த கலரில் இருக்குன்னு சொல்லாதீங்க, இந்த பருப்போட கலர் அப்படி தாங்க இருக்கும். இந்த பாருங்கள், இந்த பருப்போடையே சேர்த்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நுரக்கூட்டி வரட்டும், பார்க்கலாம். நம்மளோட ரசம் நுரைச்சி கூட்டி வந்துருச்சு. அவ்வளோதாங்க. இதுதான் நம்மளோட காணப்பயிர் ரசம். சூப்பராக பண்ணலாம். ஈஸியாக நிறைய மெத்தடில் காணப்பயிர் ரசம் பண்ணிருக்கேன். நான் ஏற்கனவே ஒரு காணப்பயிர் ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு போட்டிருக்கேன். இது ஒரு மாடலு, அது ஒரு மாடலு. இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தியான உணவை சாப்பிடுங்க. வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடுங்க, அதுதான் நல்லது. செலவும் கம்மியும் கூட. சிக்கனமாக வாழ்கிறதுனா நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்றதா நல்லாயிருக்கும். சளிக்கு ஏற்ற ரசங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். Thank you, bye.